பிக் பாஸில் ஃப்ரீஸ் டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரீஸ் டாஸ்க்னாலே ஃபேமிலிலாம் வருவாங்க, கொஞ்சம் எமோஷ்னலாக தான் போகும்னு பிக் பாஸ் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். பட் வந்த ஃபேமிலியில் எல்லோரும் அருணையே டார்கெட் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கலான்னு வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோவும் அப்டேட்டாக உங்களுக்கு வந்துடும். வந்த ஃபேமிலி கிட்ட நம்ம பிக் பாஸ் உங்களுக்கு யார் மேலேயாச்சும் முரண்பாடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்காக வச்சார். ஸோ ஃபஸ்ட்டாக வந்த தீபக் ஃபேமிலியில் அவரோட ஒய்ஃப் தான் பேசினாங்க. அவங்க சொல்லும் போது, அருண் நீங்கள் அந்த ஃபேக்ட்ரி டாஸ்கில் என் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த டாஸ்கில் நீங்கள் தான் வந்து அவரை ரொம்ப ப்ரொஜெக்ட் பேடாக ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. வெளியில் வந்து நீங்கள் என்ன பேசுனீங்களோ அதை அதையும் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ அருண் ரொம்பவே அப்செட் ஆகிட்டார் அதுலேயே. செகண்டாக வந்தது மஞ்சரி ஃபேமிலி. மஞ்சரி ஃபேமிலியில் அவங்க அம்மா பயங்கரமாக அருணை கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தானே ப்ரொஜெக்ஷன் அப்படின்ற வார்த்தையை ஆரம்பிச்சிங்க, ஆனால் அதை வந்து நான் சொல்லவே இல்லை, என் பொண்ணு மேலே அப்படின்னு பழிய போட்டுட்டீங்க, ஆனால் அதை சொன்னதே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி மஞ்சரி அவங்க அம்மா சொல்லிட்டாங்க. ஸோ அதுலேயும் இன்னும் அப்செட் ஆகிட்டார். தேர்டாக வந்தது விஷால் ஃபேமிலி. விஷால் ஃபேமிலி வரும்போது அருணுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு. ஏன்னா விஷால் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்னால. பட் அதுலேயுமே விஷாலோட அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினார். இருந்தாலுமே முரண்பாடு எனக்கு அருண் கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்துட்டு அவன்கிட்டயே சண்டை போட்டப்பா, அது எப்படிப்பா உங்கள் சண்டையை தீர்க்க இன்னொரு ஆள் வர வேண்டியதாக இருக்குது, அப்போது வந்து நீங்கள் எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் பண்ணிட்டார். ஸோ எல்லாருமே வந்து அருணை டார்கெட் பண்ணது விஷாலும் கேள்வி கேட்குறாரு, ஏன் எல்லாருமே வந்து அருணையே சொல்கிறாங்க, ஸோ அவன் ரொம்ப அப்செட் ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இது ரெண்டு பேரை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த பிக் பாஸ் இதை இப்படி பண்ணுறாங்க, பிக் பாஸ் ஏன் அருணை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரி கொஸ்டின் கேட்க வச்சாங்க? ஸோ இதுக்கு ஒரு ரீசனாக லாஸ்ட் டைட்டில் வின்னரான அர்ச்சனா தான் பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறாங்க போல். ஏன்னா அருண் ஃபேமிலி சைட்லேருந்து அர்ச்சனா தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க உள்ளே வரும்போது மற்ற ஹவுஸ்மேட்ஸாக பயங்கரமாக கேள்வி கேட்பாங்க. அப்போது ரொம்ப நிறைய கண்டென்ட் கிடைக்கும்னு பிக் பாஸ் பிளான் பண்ணுறாங்களோ என்னமோ. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வரும் வாரத்தில் பார்ப்போம். So for more updates subscribe to my channel Finding Ways. Bye.